நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பிளானை ஒர்க் அவுட் செய்ய ஆரம்பித்த அப்பத்தா திணறும் குணசேகரன், அதிர்ச்சி கொடுத்த சக்தி. எதிர்நீச்சல் சீரியலில் மார்ச் இருபத்தி எட்டாம் திகதிக்கான பிரேமோ வெளியாகி இருக்கிறது. ஆதிரையின் திருமண வரத ஆதிரையின் திருமண வரதட்சணையாக மொத்த சேரில் தங்களுக்கு ஐந்து வீதம் வேண்டும் என்று எஸ்கேஆர் தம்பி டீல் பேசுகிறார். அனைவருடைய செயலை பார்த்து கோபத்தில் சக்தி புது முடிவு எடுக்கிறார். அனைவருடைய செயலை பார்த்து கோபத்தில் சக்தி புது முடிவு எடுக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலுக்கு தற்போது ரசிகர்களின் பெரும் ஆதரவு கிடைத்துள்ளது. அந்த வகையில் இன்றைய நாளுக்கான பிரேமோ வெளியாகியிருக்கிறது. அதில் ஆதிரையின் நிச்சயதார்த்த விஷயங்களை பற்றி பேசுவதற்காக எஸ்கேஆர் தம்பி குணசேகரன் வீட்டுக்கு வந்திருக்கிறார். எஸ்கேஆர் தம்பி அரசுவிடம், விசாலாட்சி அம்மா உங்களுக்கு என்னென்ன வேண்டும் என்று நீங்கள் கேளுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு அரசு, அதை கேட்டு முடிவு பண்ணுவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் நீங்கள் நினைத்தபடி நிச்சயதார்த்த வேலைகளை பற்றி நான் எதுவும் கேட்கப் போவதில்லை என்று கூறியிருக்கிறார்.